ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த வயலட், ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டு இது நாலுத்தையும் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பார்டர் மாதிரி ஒரு கூடை போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், வயலட்டில் வந்து நாலு, க்ரீனில் நாலு, ரெட்டில் பன்னெண்டு, ஒயிட்டில் வந்து நாலு ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ரன்னிங் wire red colour எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு முதல்ல வந்து ஒரு ஒயிட் கலரை வந்து ஜாயின் பண்ணுறேன். போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஒயர் சமமாக இருக்கா அப்படின்ட்டு நம்ம ஃபஸ்ட் லைன் எப்பயுமே செக் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த வயலட் கலரை வந்து போடுறேன். இப்போ வந்து மூணாவது வந்து க்ரீன் கலர் ஜாயின் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது ரெண்டு ரெட் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். இது வந்து லஞ்ச் கூடையோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். ஒவ்வொரு ஒயரும் வந்து ஏழு அடி கட் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டு ரெட் கலர் ஒயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது இதே போல் வந்து க்ரீனு, வயலட்டு, ஒயிட்டு அது போல் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ இன்னும் நான் வந்து இந்த ரெண்டு கலரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டாச்சு. அதுக்கடுத்தது ரெட் கலர் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ நான் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ ரெட் கலர் போட்டால் அதுக்கு அடுத்தது அதே போல் ஒயிட்டு, வயலட்டு, க்ரீன் இதே போல் நம்ம வந்து சேர்த்துடணும். ஃபஸ்ட் லைன் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், ரெட் கலர் ஒயரே வந்து நம்ம ரன்னிங் ஒயரை எடுத்துக்கிட்டு சைடில் இருக்க ஒயர் அளவு விட்டுறணும். விட்டுட்டு இந்த லாஸ்ட் வரலும் போட வேண்டியது தான். இப்போ அந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு சைடில் இருக்க ஒயர் அளவு விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிடணும். இப்போ நான் உங்களுக்கு மொத்தமும் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு அஞ்சு லைன் போட்டிருக்கிறேன் நான். அதுக்கு அடுத்தது இந்த வயலட் கலர் வந்து சைடில் அதே போல் ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு வயலட் கலர் வச்சுட்டு ஒரு லைன் போடணும். மேலே ஒரு லைன், கீழே ஒரு லைன் போடணும். இப்போ அந்த லாஸ்ட் வரலும் போட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது ஒயிட் கலர் வந்து ஜாயின் பண்ணணும். அதே போல் அந்த லாஸ்ட் வரலும் போட்டுடணும். இந்த பக்கமும் அதே போல் நம்ம வந்து ஜாயின் பண்ணிடணும். அதுக்கடுத்தது ஒரு ரெட் கலர் லைன் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், மொத்தம் வந்து பதினோரு லைன் போட்டணும். அடி போட்டு முடித்தாச்சு. அதுக்கடுத்தது நம்ம ரன்னிங் ஒயர் வந்து ரெட் கலர் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ இந்த ரெட் கலர் ஒயர் வச்சுட்டே தான் நம்ம வந்து மொத்த கூடையும் போட போகிறோம். இது வந்து ஏணிப்படி முடிச்சு வச்சு போடலை, ஏணிப்படி முடிச்சு இல்லாத போட போகிறோம்.
இப்போ பாருங்கள், நான் சுற்றி ஒரு ரவுண்டு போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இந்த கொஞ்சம் விட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்திங்களா, அதை வந்து உள்ளுக்குள்ளே தள்ளிட்டு அப்படியே பக்கத்தில் போட வேண்டியது தான். நல்லா கொஞ்சம் கேப்பாக இருக்கும், நம்ம வந்து இழுத்து பக்கத்தில் போட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஒயர் சொருகிறதுக்கு விட்டோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து உள் பக்கமாக திருப்பி சொருகி விட்டுறணும். இந்த ஒயருக்கு பார்த்திங்களா, சொருகிறதுக்கு விட்ட ஒயர், அதை வந்து இதே போல் நம்ம எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த நீளத்துக்கு நம்ம வந்து சொருகி விட்டுறலாம். அவ்வளோதான். நான் வந்து மொத்த கூடையும் போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து ஒயர் சொருகிற அளவுக்கு வந்துட்டு இதை வந்து மூணாவது நாட்டில் சொருகி விட்டுறணும். நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது போல் தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே எல்லா ஒயரையும் சொருகி கட் பண்ணியாச்சு. சைடில் பாருங்கள், இப்போ கூடையினுடைய அடிபாகம் அவ்வளோதான். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.